இன்று அதிகாலையில் நடந்ததை உங்களிடம் சொல்லுகிறேன். நம்புவது உங்கள் விருப்பம். நடக்காததை சொல்லி ஆக வேண்டியது எதுவும் இல்லை. காசு, பணம், வீடு, நகை, நட்டு என்று எதற்கும் அப்பா குறை வைக்கவில்லை. அம்மாவும் அப்பாவும் காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டதால் உறவுக்காரர்கள் என்று யாருமே வருவது இல்லை. அதை எப்போதுமே ஒரு குறையாக உணர்த்தும் இல்லை. இன்றைக்கு நடந்ததை மட்டும் சொன்னால் உங்களுக்கு புரியாதபடி நான் சொன்னேன் என்றாகிவிடும். அதனாலே இந்த சின்ன முன்னோட்டம். அம்மா படுக்கையில் விழுந்து ஆறு வருடங்கள் ஆகிவிட்டன. வலது பக்கம் முழுவதும் வேலை செய்யவில்லை. வாய் இடது பக்கம் இழுத்து கொண்டது. யாரையாவது பார்த்து பழுப்பு காட்டுகிற மாதிரி திருந்தி கொண்ட முகம். தரையில் விழுந்த மீனாக நாக்கு துடித்து புரண்டதே தவிர ஒரு வார்த்தை வரவில்லை. துருப்பிடித்து பழுதான இயந்திரத்தின் பற்சக்கரங்கள் இழுபடுவது போல வினோதமான சத்தம் மட்டுமே வந்தது. கண்கள் இடவலமாக சுழன்று கொண்டே இருந்தன. எல்லாவற்றையும் முதன்முறையாக பார்க்கிற வியப்பும் இருக்கிற நேரத்திற்குள் பார்த்து முடித்துவிட வேண்டும் என்கின்ற பதபதைப்பும் எப்படி அந்த கண்களுக்கு வந்தது என்றே தெரியவில்லை. ஆனாலும் அம்மா என்ற சொல்ல வருகிறாள், என்ன கேட்கிறார் என்பது எனக்கு தெரியும். எல்லாமே படுக்கையில் என்றால் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். ஒரு நாளில் நான்கைந்து முறையாவது துணி மாற்ற வேண்டும். இப்படி கிடக்கிறவங்களுக்கு உணவு தண்ணீரின் அளவை குறைத்து விடுவார்கள். நான் எதையும் குறைக்கவில்லை, எந்த குறையும் வைக்கவில்லை. அம்மா படுக்கையில் விழுந்த புதிதில் தினசரி வந்து பார்த்து விட்டு போன டாக்டரும் கூட இரண்டு நாளைக்கு ஒரு தரம் வர ஆரம்பித்து இப்போது எல்லாம் கூப்பிட்டால் தான் வருகிறார். அதுதான் நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்களே, ஆயிரம் நர்ஸை வேலைக்கு வச்சாலும் இப்படி பார்த்துக்க மாட்டாங்க என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டார். அப்பா இருந்தவரை அம்மா இருக்கிற இடமே தெரியாது. வெளி வேலைகள் எல்லாம் அப்பா தான். என்னை கல்லூரிக்கு கொண்டு விடுவது, அழைத்து வருவது, பாடங்கள் சொல்லி தருவது, வீட்டு சாமான்கள் வாங்குவது அவ்வளவும் செய்து விடுவார். வீட்டில் ஒரு பொருள் இல்லை என்று அம்மா வாய்விட்டு கேட்டதே இல்லை. எந்த விசேஷம் என்றாலும் புதிய துணிகளை கடையில் இருந்து வீட்டுக்கே வர வைத்து விடுவார். எங்கும் போகவும் வரவும் எங்களுக்கு பூரணமான உரிமை எப்போதும் இருந்தது. எல்லாமே இருக்கிற இடத்திற்கு வந்ததுக்கப்புறம் எதுக்கும் வெளியில் நடமாடணும் என்பாள் அம்மா. எந்த அதிகாரமும் கண்டிப்பும் சுடு சொற்களும் வெளிப்படாத அற்புதம் அப்பா. அழியாத மெல்லிய குறுஞ்சிரிப்பு ஒன்றை எப்போதும் முகத்தில் அணிந்திருப்பார். ரயில்வே ஸ்டேஷனில் சரக்கு ஏற்றி இறக்கிற குடவுன் பல ரயில்வே வேலைகளெல்லாம் எடுத்திருப்பார் அப்பா. அளவற்ற வருமானம் வேலை பார்க்கிற ஆட்களுக்கு அள்ளி கொடுப்பார். கொஞ்சம் கணக்கு பார்த்து காசை நிறுத்தினாலும் வரத்து நின்று போகுது, கொடுத்தால்தான் வரும் என்பது அவரது கொள்கை. கொடுத்தால்தான் வருங்கிறது காசு பணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் அதுதான் என்பார். வேலை நேரம் போக மீதி நேரம் எல்லாம் வீட்டில்தான் இருப்பார். எல்லா வீட்டு வேலைகளிலும் அம்மாவுக்கு தான் பார்த்து கொடுப்பார். வீடுகள்னு இருக்கிற முரட்டு வேலையை ஆம்பளைங்க தான் செய்யணும், அதை பொம்பளை பிள்ளைங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். படிப்பதற்கு என்று புத்தகம் வாங்கி கொண்டே இருப்பார். இரவு உறங்கப் போவதற்கு முன்னால் ஒரு மணி நேரமாவது படிக்காமல் தூங்க மாட்டார். தினசரி மதியம் மூணு மணிக்கு படுத்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுவிட்டு நான்கு மணிக்கு எழுந்து விடுவார். நாலரை மணிக்கு கல்லூரி வாசலில் நிற்பார். கல்லூரி வாசலில் என்னோடு பேசி கொண்டு இருக்கும் என் நண்பர்கள் எல்லோரிடமும் தானே அறிமுகம் செய்து கொண்டார். அவர்களில் யாரை எங்கு பார்த்தாலும் அவர்களை பெயர் சொல்லி அழைத்து தானே போய் பேசியும் விடுவார். நான் நான்கைந்து பையன்களோடு பேசி கொண்டிருந்தாலும் அல்லது ஒருவனோடு மட்டுமே பேசி கொண்டிருந்தாலும் ஒரு பார்வையால் அதை அங்கீகரிக்கும் நாகரிகம்தான் அப்பா. ஒரு பெண்ணுக்கு தகப்பன் தருகிற ஆகப்பெரிய அன்பின் அடையாளமாக சந்தேகமற்ற நம்பிக்கையை எப்போதும் தந்த ஆச்சரியம் அவர். இரண்டாவது வருடம் படிக்கிற போது ஒரு சாயங்காலம் அழைத்து போக அப்பா வரவில்லை. உறக்கத்திலேயே உயிர் பிரிந்து முகத்தில் தேக்கிய அதே புன்னகையோடு ஐஸ் பெட்டிக்குள் தான் அப்பாவை பார்க்க முடிந்தது. அடடா, நல்ல சாவு என்று வந்தவர்கள் பேசிக்கொண்டார்கள். சாவு எப்படி நல்லதாக இருக்க முடியும்? தனது புன்னகையோடு எனது புன்னகையையும் அப்பா கொண்டு போனது அன்றைக்கு தெரியவில்லை. அப்பாவுக்காக காரியங்கள் முடிகிற வரை அழுது கொண்டே மௌனமாக ஒரு மூலையில் சுருண்டு கிடந்தார் அம்மா. பத்தாம் நாள் காரியங்கள் முடிந்ததும் எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். முன் வாசலுக்கும் பின்புறத்துக்கும் கொல்லைக்குமாக ஒரு நாளில் பத்து இருபது முறையாவது நடப்பாள். வீட்டின் முதல் இரண்டாவது மாடிகளில் வாடகைக்கு குடியிருந்த குடித்தனக்காரர்களை பார்க்க நான்கைந்து முறை மொட்டை மாடிக்கு போய் வருவாள். எல்லோரையும் எல்லாவற்றையும் கண்காணித்து கொண்டே எதையும் காண விரும்பாதது போல தெரியும் நடை. கல்லூரிக்கு என்னை கொண்டு விடவும் அழைத்து வரவும் நடந்தே வருவாள். எங்கு எப்போதும் நடந்து கொண்டே இருப்பாள். எதற்கும் யாரோடும் பெரும் குரல் எடுத்து பேச துவங்கியிருந்தாள். அம்மா என்றாலே நடையும் பெருங்குரலும் என்றாகிவிட்டது. அப்பா தந்திருந்த எல்லா சலுகைகளிலும் உரிமைகளிலும் அடித்து பொடித்து கரைத்தாள். பொம்பளை பிள்ளைக்கு பொறுப்பு வேணாமா? பொம்பளை பிள்ளைகளுக்கு கூச்சம் வேணாமா? பொம்பளை பிள்ளையா லட்சணமா அடக்க ஒடுக்கமா இரு. சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்காமா ஒரு பொம்பளை புள்ள? சுற்றி என்ன பார்வை வேண்டிக்கு பொம்பளை புள்ளைக்கு? தூங்குறது தெரியாமல் என்ன தூக்கம்?
ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் வாரி சுருட்டிக்கிட்டு எழுந்திருக்க வேணாமா? வேறு வேறு சொற்களில் வேறு வேறு தொனியில் என் உடலை எனக்கு நினைவூட்டி கொண்டே இருந்தாள். ஒரு தடவை பாவாடை விலகி கணுக்காலுக்கு மேலே கால்கள் தெரிய படுத்து கிடந்தேன். விரல்கள் பதிய காலில் அடித்தாள். செம்மண்ணை குழைத்து திருநீறு பூசியது மாறி தடம் பதிய அடித்தாள். அந்த தடம் இப்போது நினைவில் இருக்கிறது. மூன்றாவது வருடத்துடன் என் படிப்பை நிறுத்தினாள். எவனாவது ஒருத்தனை பிடிச்சு அவன் தலையில் கட்டிட்டா என் கடமை முடிஞ்சிடும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவள் சொல்ல சொல்ல அந்த முகம் தெரியாத எவனோ ஒருவன் மீது எனக்கு கோபம் பெருக்கிக் கொண்டே இருந்தது.
அவங்க அப்பன் இருந்திருந்தா இப்படி விட்டுருவாரா? என்னை யாரும் கேட்கக்கூடாது. எனக்கு தனக்குமான இதை பெருங்குரலில் சொல்லிக்கொண்டு இரவெல்லாம் நடந்து கொண்டே இருப்பாள். எனக்கு ஒரு மாப்பிள்ளை தேடி அலைந்து கொண்டே இருந்தாள். பார்த்த எல்லா இடத்திலும் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடித்து கழித்து கொண்டே வந்தாள். இருபது வருடங்களுக்கு பின் தனது உறவினர்கள் வீடு தேடி போய் வரன் கேட்டு அவமானப்பட்டு திரும்பினாள். எல்லா அவமானங்களையும் என் மீதே இறக்கினாள். ஏதாவது நியாயமாக பதில் சொன்னாலும் அதை குற்றமாக குதர்க்கமாக எடுத்துக்கொண்டாள். நான் ஒரு வார்த்தை கூட பேசாமல் எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். நான் என்னையே முற்றாக மறைக்கும் வண்ணம் மௌனத்தையே சேறு போல அள்ளி அள்ளி உடம்பெங்கும் பூசிக்கொண்டேன். உடம்பின் எல்லா உறுப்புகளும் மௌனம் அறிமுகமாகி பின் அதுவுமே அனுபவமாகவும் ஆகிவிட்டது. மௌனம் சம்மதம் என்று யார் சொன்னாலும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். பெரும்பாலான சமயங்களில் மௌனம் என்பது எதிர்ப்பு, நிராகரிப்பு, பெரும் கசப்பு. பத்து நாளைக்கு ஒரு தரம் உங்கள் அப்பா கனவுல வந்தார், என் கூட பேசினார், பொம்பளை பிள்ளைய உன்னைய நம்பி தான் விட்டுருக்கேன்றாரு என்று தனது எல்லா செயல்களுக்கும் அப்பாவின் சம்மதம் இருப்பதாக சொல்லி கொண்டாள். உன் கனவுல வந்த அப்பா என் கனவுலையும் வரட்டும், வந்து சொல்லட்டும் என்று சொன்னதற்காக கையில் கிடைத்ததை எடுத்துக்கொண்டு அடிக்க வந்தாள். யார் கனவுல எப்போ வரணும்னு அவருக்கு தெரியும் என்று பெரும் குரலில் கத்தினாள். அப்பாவோ ஒரு முறை கூட கனவில் வரவே இல்லை. பொங்கி பொங்கி வழுகிற உலை போல கொதித்து கொண்டே இருந்தாள் அம்மா. தன்னிடம் எப்போதுமே இல்லாத ஒன்றை தொலைத்து விடுவோமோ என்கின்ற பதற்றத்திலேயே இருந்தாள். கடுமையான காயப்படுத்துகிற சொற்களை சுடு மணல் போல விசிறி அடித்து கொண்டே இருந்தாள். சூரியனை விட மனம் சுடும் என்று எங்கேயோ படித்திருக்கிறேன். அவர் இருக்கிற வரைக்கும் அவர் என்கிட்ட அண்டவிடாமல் பார்த்துக்கிட்டது தவிர வேற என்ன செஞ்சிட நீ எனக்கு என்று ஒரு நாள் அம்மா சொன்னது சுடு சாம்பலில் முகம் புதைத்தது போலாகிவிட்டது. அவள் சொற்களில் வெப்பம் தாங்காமல் என் சிரிப்பு புன்னகை எல்லாமே ஆவியாகி போய்விட்டதை அவளும் நானும் ஒரு சேர உணர்ந்திருந்தோம். படுக்கையில் விழுகிற நாள் வரை நடந்து கொண்டும் பெருங்குரலில் பேசிக்கொண்டும் தான் இருந்தான். ஒரு சனிக்கிழமை கிணற்றடியில் தண்ணீர் இறைத்து கொண்டிருந்த போது மல்லாக்க விழுந்தாள் அம்மா.
நல்ல வேளையாக தலையில் அடிபடவில்லை. பக்கவாதம். வருஷமாக அப்படியே கிடக்கிறாள். அதுதான் ஏற்கனவே சொன்னேனே, நான் தான் பார்த்து கொள்கிறேன் என்று. அம்மா தான் என்றில்லை, என் பொறுப்பில் யார் இப்படி கிடந்தாலும் பார்த்து கொள்ளத்தான் செய்வேன். அது சஞ்சலமற்ற சந்தேகத்திற்கான கடமை உணர்வு. எல்லா சிரிப்பும் புன்னகையும் அடி வயிற்றுக்குள் சுருண்டு ஒளிந்து கொண்ட கடமை. வெளியில் எங்கும் போக வேண்டிய வேலையே இல்லை. அப்பாவோடு கடையில் இருந்த ஜெயராஜ் எல்லாவற்றையும் விசுவாசமாக பார்த்து கொண்டார். வீட்டில் மிஞ்சிய நேரம் எல்லாம் அப்பா வாங்கியதை புத்தகங்கள் தான் உற்று துணை. எல்லா துயரங்களையும் கடந்து ஏறி போக உதவும் ஏணி படிகளைத்தான் புத்தகங்கள். வீட்டில் நிலைத்து நின்று விட்ட மருந்துகளின் துர்நாற்றத்தை புத்தகங்களின் நறுமணங்கள் மாற்றின. படிக்க துவங்கும் போது புத்தகத்தை விரித்து அதில் முகம் புதைத்ததால் கோடி வேட்டி கட்டிய அப்பாவின் மடியில் தலை வைத்து படுக்கிற சந்தோஷம். எல்லா வேலைகளையும் முடித்து எனது அறைக்கு திரும்புகிற போது எனக்கு முன்னதாகவே உறக்கம் வந்து கட்டிலில் படுத்துக்கொண்டு எனக்காக காத்திருக்கும். உறக்கம் எனக்கு எப்போதும் ஏறக்குறைய மரணம்தான். பிற கனவுகள் எங்கிருந்து வரும்? கனவுகள் இல்லாத உலகத்துக்குள் அப்பா வர வாய்ப்பே இல்லை. இப்போதும் அம்மாவின் கனவில் அப்பா வருகிறாரா என்று தெரியவில்லை. இன்றைக்கு அதிகாலையில் நடந்ததை தானே சொல்ல வந்தேன். ஆனால் என் கதை நீண்டுவிட்டது. இதற்காக நீங்கள் என்னை கோபித்து கொள்ளக்கூடாது. இத்தனை வருட வாழ்க்கையை இவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடிந்ததே சாதனை தான். மீண்டும் தடம் மாறுகிறேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இன்று அதிகாலை நாலு மணி வாக்கில் ஒரு கனவு வந்தது. கனவில் அப்பா வந்தார்.
என்னை கல்லூரியின் வாசலில் இறக்கிவிட்டு போன அப்பா அடர்ந்த புருவத்தை உயர்த்தியபடி எப்போதும் ஒரு மாறாத புன்னகையுடன் என்னை வியந்து பார்க்கும் அப்பா. இப்போதும் அது உறக்கமா விழிப்பா என்று உறுதியாக சொல்ல முடியவில்லை. எப்போதும் போல் என் படுக்கையில் எனக்கு வலப்பக்கமாக வந்து உட்கார்ந்து கொண்டார். என் வலது கையை மெதுவாக பற்றி தன் கைக்குள் வைத்து கொண்டார். நம்ப முடியாமல் நான் திணறினேன். அப்பா பேச ஆரம்பித்தார். ஆம், அது அப்பாவின் குரல்தான். நீ உங்கள் அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி இந்த உலகத்தில் யாராலையும் பார்த்துக்க முடியாது. ஆனால் ஒரு சின்ன சிரிப்பு இல்லாமல், பரிவாக ஒரு புன்னகை இல்லாமல் என்ன பார்த்து என்ன ஆக போகுது? நீ தப்பு பண்ணுவேங்கிற பயமோ பதற்றமோ அவளுக்கு எப்பவுமே இல்லைடா தங்கம். உனக்கு தப்பாக எதுவும் நடந்துடக்கூடாதுன்ற பதற்றம் தான் அவளுக்கு. அந்த பதற்றம் எனக்கும் இருந்துச்சு ராஜா. என் பதற்றத்தை எனக்கு மறைவாக தெரிஞ்சுக்கிச்சு, அவளுக்கு மறைக்க தெரியல. அது கண்டிப்பாக கோபமாக வெளிப்பட்டு இப்போ எல்லாமே இறுகி போய்கிட்டுக்கு. அவள் படுத்துக்கிறதுனால உன் கல்யாணம் நடக்காமல் இங்கே இருக்கிற கவலை அவளுக்கு அரிக்குது. நான் செத்தாதான் பொண்ணுக்கு ஒரு துணை அமையும்னு நினைக்கிறான். அதையும் சொல்ல முடியாமல் வாயும் கோணி வார்த்தையும் கோணிக்கிச்சு. என் ராஜாத்தியில், என் தங்கம்ல, நீ அவளை மன்னிச்சிட்டு அவளுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் எதையும் மறக்காமல் மனசுக்குள்ளே நீ வச்சுக்கிட்டு இருக்கன்னு மனசுக்குள்ளே அழுதுகிட்டே இருக்கா. எல்லாம் மறந்துட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. வார்த்தை கூட வேணாம், ஒத்த சிரிப்பு உதட்டில் நின்னா போதும். அப்பா சொன்னால் கேட்பதானே, செய்வியாடா என் தங்கம்? தன் குளிர்ச்சியான விரல்களில் என் கன்னத்தை மிக மெல்லியதாக தொட்டார் அப்பா. ஐஸ் பெட்டியிலிருந்து வெளியில் எடுத்து வைத்த போது இருந்த அதே குளிர்ச்சி. விழித்து கொண்டேன். உடம்பெல்லாம் வியர்த்து நனைந்திருந்தது. அறை முழுவதும் அப்பாவின் வாசனை பரவி கிடந்தது. பின் கழுத்துக்கு மட்டும் அப்பா போட்டு குளிக்கிற பவுடர் வாசனையும் அப்பா குடிக்கிற சிகரெட் வாசனையும் சேர்ந்த ஒரு அலாதியான வாசனை அது.
எனக்கு ரொம்ப பிடித்த அப்பாவின் வாசனை. உடம்பெங்கும் புல்லரித்து புல்லரித்து பொங்கிக் கொண்டே இருந்தது. அப்பா எப்போதும் வீட்டுக்குள் புகைப்பிடித்ததே இல்லை. கொல்லையில் கிணற்று பக்கத்தில் இருக்கும் துணி துவைக்கிற கல்லின் மீது அமர்ந்துதான் புகைப்பிடிப்பார். ஏனோ கிணற்றடிக்கு ஓடினேன். கிணற்றடி எங்கும் அதே வாசனை நிறைந்திருந்தது. மெலிதான காற்று கூட இல்லாமல் கொல்லையில் இருந்த மரங்கள் செடிகள் எல்லாமே வரைந்து வைத்த ஓவியம் போல இருந்தன.
இருள் மெலிதாக கரைந்து கொண்டிருந்தது. அப்பா உட்காருகிற கல்லின் மீது அப்பா உட்காருகிற மாதிரியே உட்கார்ந்து கொண்டேன். எங்கும் பரவி நிற்கும் அப்பாவின் வாசனை அப்பாவே வந்தது போல வந்ததா, அல்லது என் நினைவில் பதிந்து கிடக்கும் அந்த மனம் என்னுள் இருந்து வெளியேறி என்னை சுற்றி நிற்கிறதா என்று என்னால் பிரித்தறிய முடியவில்லை. நடப்பதெல்லாம் நனவா கனவா கயிறா பாம்பா என்று யூகிக்கவே இயலவில்லை. அன்றி எல்லாமே கலந்து கிடக்கிறதா? எனக்கு சிலிர்த்து கொண்டே இருந்தது. கிணற்றுக்கு தெற்கே வெளிப்புற சுவரை ஒட்டி முதல் நாள் துவைத்து காய போட்டிருந்த அம்மாவின் புடவைகளையும் துணிகளையும் அசையாமல் கொடியில் கிடந்தன. அதை விலகியபடி யாரோ போவது போல பிரம்மை தட்டியது. திகைத்து திரும்பி பார்த்தபோது அதுவரை இல்லாத ஒற்றை காற்று அன்றைய இரவின் இறுதி பெருமூச்சு போல தெற்கில் இறங்கி இறங்கி அதே வேகத்தில் சுழன்று மேலேறி போனது. அப்பா சொன்னதை உடனே செய்வது தவிர வேறு எதையும் நினைக்க தோன்றவில்லை. கிணற்றுக்கடியிலே குளித்தேன்.
அறைக்கு சென்று அப்பாவுக்கு பிடித்தமான மஞ்சள் வண்ண புடவையை அணிந்து கொண்டேன். சமையலறைக்கு போய் காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு அரை மணி நேரம் முன்னதாகவே அம்மாவின் அறைக்கு போனேன். அதிகாலை காப்பியை அம்மா மிகுந்த விருப்பத்துடன் குடிப்பாள். இத்தனை ஆண்டுகள் இல்லாத புன்னகை அன்று இயல்பாக அம்மாவின் உதடுகளில் விரிந்து மலர்ந்து பூத்து நின்றது. அம்மா இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தாள். வலது கையை மார்பின் மீது வைத்திருந்தாள். கையை எப்படி அசைத்தாள், எப்போது அத்தனை உயரம் கைகளை தூக்கினாள் என்று வியப்பாக இருந்தது. கைகளில் இருந்த அசைவை பார்த்த மகிழ்ச்சியில் என் புன்னகை மேலும் பூரித்தது. காப்பி டம்ளரை மேஜையில் வைத்துவிட்டு அவளை தொட்டேன், கூப்பிட்டேன். எழுந்திருக்கவில்லை. முகத்தில் இருந்த கோணல் நேராகி இருந்தது. அபூர்வமான அமைதியோடு இருந்தாள். ஏதோ தயக்கத்துடன் தவிப்புடன் அவளது மார்பில் கை வைத்து பார்த்தேன். எல்லாம் மௌனமாக இருந்தது. இப்போது இந்த கணம் கொல்லையில் துணிகளை விலக்கியபடி இரண்டு பேர் போனது போல தோன்றுகிறது. எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்லிவிட முடியுமா? ஆனால் ஏனோ உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று பட்டது. சொன்னேன். நம்புவது உங்கள் விருப்பம். நன்றி, வணக்கம். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் உங்கள் கதைகளை கருத்துக்களை பதிவிடுங்க. மறக்காமல் நாளைக்கு ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.